மலாட்டை பயிர் மட்டும் தான் இருக்கா பாட்டி? இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தருவீங்களா? சரி, ஒரே ஒரு மலாட்டை பயிர் போடுங்க. ஆ, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி. நல்லா வெந்துருச்சா? எவ்வளோ இது? மசாலா சுண்டலா?
எவ்வளோவா? என்ன பொரியெலாம் போடுறீங்க? எப்படி இது? இது போட்டு பொரி போட்டு கேரட்டு, தக்காளி, இது மாங்காவா? வெங்காயம், கொத்தமல்லி, கோசுமா? இது காரமா? இது வந்து அது வீட்டு மிளகாத்தூளா? அதில் வேறு எலுமிச்சை பழம் போடுவீங்களா?
ஓகே பாட்டி.
எவ்வளோவா?
60 ரூபா. இந்தா.
இருக்கு இருக்கு.
கொடுங்க பாட்டி. சூப்பர் பாட்டி. வியாபாரம் ஆகலன்னு சொன்னீங்க, இதுக்கப்புறம் ஆகிடும்.